அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஜூலை 10ஆம் தேதி புதன்கிழமை. இந்திய கிரிக்கெட் சாதனையாளர் சுனில் கவாஸ்கர், ‘லிட்டில் மாஸ்டர்’ என்று அழைக்கப்படும் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டனுமான சுனில் மனோகர் கவாஸ்கர் பிறந்த தினம் இன்று. மும்பையில் நடுத்தர குடும்பத்தில் 1949ஆம் ஆண்டு சும்மா இருக்க மாட்டாமல் பிறந்துடுறார். சிறு வயதிலேயே கிரிக்கெட்டில் ஆர்வம் கொண்டிருந்தார். இவரது மாமா இந்திய அணியின் விக்கெட் கீப்பராக இருந்தவர். அவர்தான் இவரது முதல் பயிற்சியாளரும் கூட. மும்பை செயின்ட் சேவியர் கல்லூரியில் பயின்றார். பள்ளி நாட்களில் பல கிரிக்கெட் போட்டிகளில் கலந்து கொண்டு இந்தியாவின் பெஸ்ட் ஸ்கூல் பாய் கிரிக்கெட்டர் என்று பெயர் எடுத்தவர். முதல் தர கிரிக்கெட் போட்டிகளில் 1966 முதல் 1977ல் விளையாடத் தொடங்கினார். 1970 முதல் 71ல் மேற்கிந்திய தீவு அணிக்கு எதிராக ஆடச் சென்ற இந்திய அணியில் இடம்பெற்றார். காயம் காரணமாக முதல் போட்டியில் விளையாடவில்லை. அடுத்த போட்டியில் களமிறங்கியவர் அபாரமாக ஆடி 4 போட்டிகளில் 774 ரன்கள் குவித்தார். மேற்கிந்திய தீவு அணிக்கு எதிராக 1975-76ல் நடந்த போட்டியின் 2 மற்றும் 3வது டெஸ்டுகளில் 156 மற்றும் 102 ரன்கள் விளாசினார். இப்படி இவர் தொடர்ந்து அடித்த சதங்களும் அரை சதங்களும் ஒட்டுமொத்த ரன்களின் எண்ணிக்கையும் உலக சாதனையை நோக்கி முன்னேறிக்கொண்டே வந்தன. இந்திய அணியின் வெற்றிக்கும் உதவின. வேகப்பந்து வீச்சில் சிறப்பான ஆட்ட உத்திக்காக போற்றப்பட்டார். 1970 முதல் 87 வரை மொத்தம் 125 சர்வதேச போட்டிகளில் பங்கேற்றிருக்கிறார். 47 டெஸ்ட் போட்டிகளில் கேப்டனாக இருந்திருக்கிறார். ராணி கோப்பை உட்பட 100 முதல் தர கிரிக்கெட் போட்டிகளில் விளையாடியிருக்கிறார். 34 டெஸ்ட் சதங்களை அடித்த சாதனையாளர். ஏறக்குறைய 20 ஆண்டுகளுக்கு இந்த சாதனையை யாரும் எட்டவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. உலகளவில் 100 டெஸ்ட் போட்டிகளில் ஆடிய முதல் வீரர், டெஸ்ட் போட்டிகளில் 10,000 ரன்கள் கடந்த முதல் வீரரும் இவர்தான். ஆண்டுக்கு 1000 ரன் என 3 முறை சாதனை படைத்தவர். 18 வெவ்வேறு கிரிக்கெட் வீரர்களுடன் சேர்ந்து 58 முறை பார்ட்னர்ஷிப் சதமடித்த ஒரே பேட்ஸ்மேன் இவர்தான். டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் 100 கேட்ச் பிடித்த முதல் இந்திய ஃபீல்டர், விக்கெட் கீப்பர்கள் தவிர்த்து அறிமுக டெஸ்ட் போட்டிகளில் அதிக ரன் எடுத்தவர். இந்த மாதிரி 2 பெருமைக்குரியவர் இவர்தான்.
இவற்றில் பல சாதனைகள் இன்னும் எட்டப்படாமலேயே இருக்கின்றன. கிரிக்கெட் போட்டிகளில் ஓய்வு பெற்ற பிறகு கிரிக்கெட் வர்ணனையாளராக இருக்கிறார். ICC, அதாவது சர்வதேச cricket council, international cricket club, international cricket council committee தலைவராக பதவி வகித்தார். 2004ல் ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான தொடரில் இந்திய அணியின் ஆலோசகராக இருந்தார். கௌரவமிக்கராக கருதப்படும் மும்பை ஷெரீப் பதவியை 1994ல் வகித்தார். பத்ம பூஷன், அர்ஜுனா விருது, கர்னல் CK Naidu விருது, நாயுடு என்றது ஒரு ஜாதி அயோக்கியத்தனமான ஜாதி பெயர், CK விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது உட்பட ஏராளமான விருதுகளை பெற்றிருக்கிறார். சன்னி டேஸ் என்ற சுயசரிதை மற்றும் கிரிக்கெட் சம்பந்தமாக பல புத்தகங்களை எழுதியிருக்கிறார். சுனில் கவாஸ்கர் இன்னைக்கும் உயிரோடு தான் இருக்கிறார், இன்னும் இறந்து போகவில்லை. 1950ஆம் ஆண்டு தான் பிறந்திருக்கிறாரு. 75 வருஷம்தான் ஆகுது. இப்போதும் உயிருடன் இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 2024 எழுதுகிறோம். ஒரு முக்கியமான ஒரு ஆளுமை ஜூலை 10ஆம் தேதி சுனில் கவாஸ்கர் புதன்கிழமை பிறந்திருக்கிறார். இந்த நன்னாளாம் பொன்னாளில் லிட்டில் மாஸ்டர் என்று கூறப்படும் இந்திய கிரிக்கெட் சாதனையாளர் சுனில் கவாஸ்கரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.